Anuj water repellent வால் டைல்ஸை வாங்கி உங்க பாத்ரூம்ல போடுங்க.
சுண்ணாம்பு தண்ணியா இருந்தாலும் கரை பிடிக்காது.
உப்பு தண்ணியா இருந்தாலும் கரை பிடிக்காதுங்க.
காவி தண்ணியா இருந்தாலும் கரை பிடிக்காது.
Anuj Tiles.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். அனுஜ் டைல்ஸ்.
தஞ்சாவூர், திருவாரூர் மற்றும் அரியலூர் மாவட்டங்களுக்கு வருகை தந்த ஜூனியர் ஹாக்கி உலகக்கோப்பைக்கு மாணவ மாணவிகள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். தமிழ்நாட்டில் முதல் முறையாக சென்னை மற்றும் மதுரையில் 14வது ஜூனியர் ஆடவர் ஹாக்கி உலகக்கோப்பை போட்டிகள் நடைபெறவுள்ளது. நவம்பர் 28ஆம் தேதி முதல் டிசம்பர் 10ஆம் தேதி வரை நடைபெறும் இப்போட்டியில் இந்தியா உட்பட 24 அணிகள் பங்கேற்க உள்ளன. இப்போட்டிக்கான உலகக்கோப்பையை தமிழ்நாடு முழுவதும் அறிமுகம் செய்யும் நிகழ்ச்சியை சென்னையில் துணை முதலமைச்சர் Udhayanidhi Stalin தொடங்கி வைத்தார். அதன் தொடர்ச்சியாக திருவாரூர் மாவட்டத்திற்கு ஹாக்கி உலகக்கோப்பை வந்தடைந்தது. கோப்பைக்கு விளையாட்டு வீரர்கள், மாணவ மாணவிகள், பொதுமக்கள் என அனைவரும் உற்சாக வரவேற்பு அளித்தனர். மேலும் சிலம்பாட்டம் ஆடிக்கொண்டே மாணவ மாணவிகள் கோப்பையுடன் ஊர்வலமாக சென்றனர். ஹாக்கி உலகக்கோப்பை சின்னமான காங்கேயனை திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன் திறந்து வைத்தார். இதேபோல் ஜூனியர் ஹாக்கி உலகக்கோப்பை அறிமுக நிகழ்வு தஞ்சை அன்னை சத்யா விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்றது. இதனையொட்டி நகரின் முக்கிய வீதிகள் வழியாக உலகக்கோப்பை எடுத்து வரப்பட்டது. அறிமுக நிகழ்வில் உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, நாடாளுமன்ற உறுப்பினர் முரசொலி, சட்டமன்ற உறுப்பினர்கள் Durai Chandrasekaran, TKG Neelamegam, mayor Sun Ramanathan, துணை மேயர் அஞ்சுகம் பூபதி, தடகள சங்க தலைவர் கிருஷ்ணசாமி வாண்டையார் உள்ளிட்டோர் பங்கேற்று மேடையில் ஹாக்கி விளையாடி உற்சாகப்படுத்தினர். இதனைத் தொடர்ந்து ஜூனியர் ஹாக்கி உலகக்கோப்பை அரியலூர் மாவட்டத்திற்கு எடுத்து வரப்பட்டது. மாவட்ட விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்ற விழாவில் ஜூனியர் ஹாக்கி உலகக்கோப்பையை மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி, ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர் கண்ணன் ஆகியோர் அறிமுகம் செய்து வைத்தனர். அப்போது உலகக்கோப்பைக்கு மாணவர்கள், விளையாட்டுத்துறை அதிகாரிகள் உற்சாக வரவேற்பளித்தனர்.
அனூஜ் வாட்டர் ரெஃபலண்ட் வால் டைல்ஸை வாங்கி உங்க பாத்ரூம்ல போடுங்க.
சுண்ணாம்பு தண்ணியா இருந்தாலும் கரை பிடிக்காது.
உப்பு தண்ணியா இருந்தாலும் கரை பிடிக்காதுங்க.
காவி தண்ணியா இருந்தாலும் கரை பிடிக்காது.
Anuj Tiles.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். அனுஜ் டைல்ஸ்.